அனைவருக்கும் வணக்கம். நல்ல தண்ணீர் வசதியோடு நீங்கள் தென்னந்தோப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தென்னந்தோப்பை மிஸ் பண்ணாதீங்க. இது டோட்டலாக ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு முள்ளுப்பாடி கேட், சரிங்களா? கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் முள்ளுப்பாடி கேட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு தடம் வசதி பார்த்திங்கன்னா பொது தடம் தான் வரும், சரிங்களா? பொது தடம் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு அடி தடம் பொது தடம் வருங்க. வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிணறு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறு, தனி சர்வீஸு, அதுபோக ரெண்டு போர்வெல் வந்துருங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு, வடக்கு சரிவான பூமிங்க. இது போக ஒரு சின்ன களத்து வீடும் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் சுற்றியும் வீடு இருக்குது. நீங்கள் இங்கேயே ஸ்டே பண்ணுறனாலும் பண்ணலாம். ஸோ ரொம்ப அருமையான லேண்டுங்க. ரெண்டு ஏக்கருக்கு எல்லாமே செப்ரேட்டாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் சோர்ஸ்க்கு இந்த ஏரியா ப்ராப்ளமே கிடையாது. பிஏபி பாசன வசதி இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அருமையான லேண்டு, ரெண்டு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம் நீங்கள். அந்தளவுக்கு ரோடு வசதி இருக்குது. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். வேறு எந்த லேண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். சீக்கிரம்.